Hi viewers, terrace கார்டன்லேருந்து நீங்கள் நம்ம malligai poo harvest பண்ணிக்கலாம். இந்த செடி பார்த்திங்கன்னா நமக்கு தொடர்ந்து பூ கொடுத்துட்ருக்கு. இந்த வீடியோ எடுத்து பார்த்திங்கன்னா ஃபோர் டேஸ் ஆகிடுச்சு. கொஞ்சம் டைம் இல்லை எனக்கு போஸ்ட் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி என்னுடைய பொண்ணு வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி வந் பண்ண வந்திருந்தா. ரொம்ப நாள் ஆச்சு அவள் டெரஸ்க்கு வந்து malligai poo பறித்து. ஸோ இன்றைக்கி தான் வந்திருந்தா. இது பறித்து கட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு முழம் இருந்தது. அவ்வளோத்தையும் அவள் தான் பறித்து கொடுத்துருந்தா. இது வந்து நம்ம இந்த செடி பூத்துட்ருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு செடி வந்து நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம். ஒன்று வந்து இருவாச்சி மல்லி, இன்னொன்று வந்து குண்டு மல்லி. அது இப்போ தான் லைட்டாக துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. இது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நாள் இன்னும் நமக்கு பூ கொடுக்கும். அதுக்கப்புறம் அது ஸ்டாப் ஆகிடும். அப்போ வந்து நம்ம கட் பண்ணியிருந்த செடி தான் நமக்கு வந்து பூ கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த செடிக்கு என்னென்ன உரம் கொடுத்துட்ருக்கேன், எப்படி கட் பண்ணி விடுறேங்கிற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் நான் வீடியோவாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அதை பார்க்காதவங்க இதனுடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். அதை பார்த்துட்டு நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். என் செடியை நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், சின்ன சின்ன அரும்புலாம் இல்லாமல் இருக்குது பாருங்கள். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ரெண்டுலேருந்து ஒரு மூணு நாள் வரைக்கும் தான் நமக்கு பூ கொடுக்கும். எல்லாமே வந்து பூத்து முடிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து செடி எம்டி ஆகிடும். இங்கே வர்றது வந்து என்னுடைய பையன். ஜென்ரலாக அதிகமாக வீடியோலாம் வரமாட்டான். என்னென்னா என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏக பொருத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எப்பயும் சண்டை போட்டுப்பாங்க. கொஞ்ச நேரம் விளையாடவும் செய்வாங்க. செடியில் இருக்கிற மொட்டுகள்லாம் பூத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணணும், மறுபடியும் கட் பண்ணி விடணும். செடியை கட் பண்ணி விட்டுட்டு நம்ம அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் சொன்னேன் இல்லைங்களா, அதையும் புளிச்ச மோரும் ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இந்த சீசன் ஃபுல்லாகவே நம்ம பண்ணிகிட்டு இருக்கணும். இந்த செடிக்கு வந்து அதிகமாக நம்ம தண்ணி விடணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டாவே போதும். அதிகமாக தண்ணி இருந்தாலும் நமக்கு பூ அதிகமாக எடுக்காது. வெயிலில் இருக்கணும் செடி முக்கியமாக. அது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னா மொட்டு கருகி விடும். அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்குதல், அப்புறம் வந்து சத்து பத்தாமல் இருக்கிறது தான். நிறைய விஷயம் பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதலால் தான் நடக்கும். அது நீங்கள் அந்த மொட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அது சின்ன சின்ன புழுக்கள் இருக்கும். இந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா புளிச்ச மோர் இருக்குது இல்லைங்களா, இது வந்து வாரம் ஒரு தடவை நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா அந்த அந்த பிரச்சனை இல்லாமலேயும் இருக்கும். நிறைய மொட்டு எடுக்கவும் துளிர் எடுக்கவும் யூஸ் ஆகும் அது. ஸோ சேஃபர் சைட் நீங்கள் புளிச்ச மோர் வந்து வாரம் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து வாரம் ஒரு மூணு தடவை கொடுத்துக்கலாம். அது வந்து செலவு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அது மாதிரி டைமும் எடுக்காது. நம்ம ஈஸியாக கொடுக்கலாம். ஈவன் ரெகுலராக கூட கொடுக்கலாம். அது எந்த பிரச்சனையும் இல்லை. செடி நல்லா படரும், நமக்கு நிறைய மொட்டும் கொடுக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.